இதுக்கு மேல இங்க நின்னு நம்ம அசிங்கப்பட வேணாம் என்று முடிவெடுத்துவிட்டு அவள் சொன்னது போல சர்வன்ஸ் தங்கும் இடத்திற்கு வந்தான். நல்ல வேளையாக ஒரு பெட் ஃப்ரீயாக இருந்தது. அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சதே என்று நிம்மதியானவன் அடுத்த நிமிடம் அதில் படுத்து தூங்கியே விட்டான். எந்த இடத்தில் தூங்குகிறோம் என்பதெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை. புதிதாக தனக்கு ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது என்ற எண்ணமே அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது. அடுத்த நாள் காலை எழுந்து சீக்கிரமாக ரெடியாகி விக்ரமனின் ஆபீஸுக்கு வந்த சர்வா முதலில் அங்கு பார்த்தது தீரஜைதான். போயும் போயும் இவன் மூஞ்சிலேயா முழிக்கணும் என்று சர்வா கடுப்பாக, இவன் எங்க இங்க வந்தான் என்று எரிச்சலோடு அவனை பார்த்தான் தீரஜ். பிறகு செக்யூரிட்டியிடம், அங்க ஒருத்தன் வரான்ல, அவனை அங்கேயே ஸ்டாப் பண்ணு, உள்ள விடாத, அப்படி விட்டா உன் வேலைதான் போகும் என்று கூறி அனுப்பி வைக்க அந்த செக்யூரிட்டியும் உள்ளே நுழைய வந்த சர்வாவை உடனே தடுத்து, ஏய், இங்கெல்லாம் வரக்கூடாது, வெளியே போ என்று கோபமாக கூறினான். இது எல்லாம் தீரஜ் ஏற்பாடு என்று புரிந்து கொண்ட சர்வா ஒரு பெருமூச்சுடன், ஹலோ, எதுக்காக இப்ப என்ன வெளியே போக சொல்றீங்க? நான் இங்க விக்ரமன் சாரை பார்க்க வந்திருக்கேன் என்று கூற செக்யூரிட்டி பதில் சொல்லும் முன், என்ன சர்வா, என்னமோ விக்ரமன் சார் உனக்கு கீழே வேலை பார்க்கிற அசிஸ்டன்ட் மாதிரி திமிரா பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல உன்னோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இந்த கம்பெனிக்கே ஓனர் மாதிரி துள்ளக்கூடாது. ஏதோ தங்கச்சி புருஷனா போயிட்டியேன்னு அக்கறையில சொல்றேன், முதல்ல கிளம்பு என்று வேண்டுமென்றே சர்வாவை மட்டம் தட்டும் எண்ணத்தில் கூறினான் தீரஜ். உங்க அக்கறை சக்கரை எல்லாம் எனக்கு ஒன்னும் தேவையில்லை, உங்க வேலையை மட்டும் பாருங்க என்று முகத்தில் அடித்தது போல சொன்ன சர்வா செக்யூரிட்டியிடம், இப்ப நான் உள்ள போகணும், விடுவீங்களா மாட்டீங்களா என்றான் அதே கோபத்தோடு. அதான் விட முடியாதுன்னு சொல்லிட்டேனே என்று தெளிவாக அந்த செக்யூரிட்டி சொன்ன நேரம், நீங்க உள்ள போகலாம் என்று பின்னாலிருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. சர்வா திரும்பி பார்க்க அவள் செக்யூரிட்டியை முறைத்தாள். வெள்ளை ஷர்ட் மற்றும் கருப்பு ஸ்கர்ட்டில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். தீரஜ் அந்த பெண்ணிடம் ஏதோ சொல்ல வர சட்டென கை நீட்டி அவனை பேசவிடாமல் ஸ்டாப் செய்தவள், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், இவரு விக்ரமன் சாரோட கெஸ்ட், நான் பாத்துக்கிறேன், மிஸ்டர் சர்வா நீங்க என் கூட வாங்க என்று கூறி சர்வாவை தன் கேபினுக்கு அழைத்துச் சென்றாள். பல்பு வாங்கிக் கொண்டு காதில் புகை வந்தபடி நின்றான் தீரஜ். அன்று பார்ட்டியிலும் சரி, இன்று ஆபீஸிலும் சரி, ஒரு சாதாரண டிரைவரின் மகனுக்கு இவ்வளவு மரியாதையை ஏன் விக்ரமன் கொடுக்கிறார் என்று நினைக்கும்போது தீரஜுக்கு வயிறெறிந்தது. இருவரும் சேர்ந்து இரண்டாவது மாடியிலிருந்த ஒரு கேபினிற்கு வந்தனர்.
ஒரு ஃபைலை சர்வாவிடம் அவள் கொடுத்தாள். அதில் 9 விதமான வேலைகளின் பெயர் எழுதியிருந்தது. அதை பார்த்து கொண்டே, உங்க பேர் என்ன என்று கேட்டான் சர்வா. கீர்த்தனா என்று ஒரே வார்த்தையில் கூறினாள் அவள். ஓகே கீர்த்தனா, இதுல சில ஜாப் பக்கத்துல ஸ்டார் போட்டிருக்கே, அப்படின்னா என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க, அதுல எல்லாம் ஆல்ரெடி ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸ்டார் இல்லாததை மட்டும் நீங்க பாருங்க, அதுல உங்களுக்கு எந்த ரோல் வேணும்னு சொல்லுங்க, நான் ரெடி பண்றேன் என்று பொறுமையாக விளக்கம் சொன்னாள். அப்படியா என்று கேட்டுக்கொண்ட சர்வா அதிலிருந்த மேனேஜர் ரோலை செலக்ட் செய்து கொண்டான். அதை கவனித்துக் கொண்டிருந்த கீர்த்தனாவுக்கு ஆச்சரியமும் அதே நேரம் சர்வா மீது நல்ல அபிப்பிராயமும் வரவில்லை. சர்வா என்ன சொல்றானோ அதை ப்ராப்பரா பண்ணி கொடுக்கணும் என்று அவளது பாஸ் விக்ரமன் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்க கீர்த்தனாவிற்கு வேறு வழி இல்லை. ஓகே, இந்த ரோல்லையே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும். நீங்க நாளையிலிருந்து ஜாயின் பண்ணிக்கலாம் என்று அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தவள் சர்வாவின் டீடைல்ஸ் அனைத்தையும் நோட் செய்து கொண்டாள். பிறகு அங்கிருந்து வெளியே வந்த சர்வாவின் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த கம்பெனியே அவனுக்கு சொந்தமானதுதான். அதை முழுதாக எடுத்துக்கொள்ளும் விருப்பமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் ராணா மற்றும் அவனது மகன் சூர்யாவின் முகத்திரையை கிழிக்கும் வரையிலாவது தன் ஐடென்டிட்டியை மறைத்து வாழ்வது என்று முடிவெடுத்தான். நாளையிலிருந்து ஒரு கம்பெனியில வேலை பார்க்க போறேன். முன்னாடி மாதிரி பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வர முடியாது. ஃபர்ஸ்ட் புது ட்ரெஸ் வாங்கணும். அப்புறம் இந்த பட்டன் போனையும் மாத்தணும். ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்குது. வேற என்னெல்லாம் பண்ணணும் என்று தனக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தவனுக்கு இப்போது வேதிகாவின் பெற்றோர்களை சமாளிக்க இந்த வேலை மிகவும் முக்கியமாக தோன்றியது. தீரஜ் இன்னும் வெளியில்தான் நின்று கொண்டிருந்தான். சர்வா எதற்கு இங்கு வந்தான் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவனுக்கு மண்டையே வெடித்து விடுவது போல இருந்தது. அவனை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்ற சர்வா நேராக பேங்க் நோக்கி சென்றான். விக்ரமன் அவனுக்கு கொடுத்த செக்கை இப்போது வரை அவன் பணமாக மாற்றவில்லை. அதற்காகவே பேங்கிற்கு வந்து சேர்ந்தான். அங்கு நுழைந்ததுமே முதலில் தென்பட்ட பாஸ்கரை பார்த்ததும் சர்வாவின் மூட் ஸ்பாயிலானது. பாஸ்கர் ஆகாஷின் நண்பன். சர்வாவின் வறுமையை குத்திக்காட்டி ஏதாவது பேசியபடி இருக்கும் ஒரு சீப் கேரக்டர். சர்வாவை பார்த்ததும் பாஸ்கர் நக்கலாய், பாருடா பெரிய பெரிய ஆளெல்லாம் பேங்குக்கு வந்திருக்காங்க என்று சிரிக்க சர்வா அவனை கண்டுகொள்ளாமல் வந்த வேலையில் குறியாக இருந்தான். பாஸ்கரும் பெரிய பணக்காரன் கிடையாது. ஜஸ்ட் அப்பர் மிடில் கிளாஸை சேர்ந்தவன்தான். இருப்பினும் தன்னை பணக்காரன் போல் காட்டிக்கொள்வதற்காக காஸ்ட்லியான உடைகளை மட்டுமே அணிவான். இதற்கு முன்பு பல முறை சர்வா ஃபுட் டெலிவரி செய்வதற்கு அங்கு சென்றிருந்தாலும் முதல் முறையாக பணம் எடுப்பதற்காக பாஸ்கரிடம் சென்றவன், நான் மணி வித்ட்ரா பண்ணணும் என்று கூறியபடி செக்கை காட்ட பாஸ்கரன் அதை நம்ப முடியாமல் பார்த்தான்.
பெரிய அமௌண்ட்டை மட்டும்தான் செக்கை வச்சு எடுக்க முடியும், தெரியும்ல என்று கேட்க அவன் குரலே இளக்காரமாய் இருந்தது. நான் எடுக்க போற பணமும் பெரிய அமௌண்ட் தான். சோ கண்டிப்பா உன்னால கவுண்டர்ல இருந்து அதை கொடுக்க முடியாது. என்ன மேனேஜர் கிட்ட கூட்டிட்டு போ என்று சர்வாவும் கெத்தாக கூற பாஸ்கர் வெடித்து சிரிக்க ஆரம்பித்தான். <laughs> உன்ன மேனேஜர் கிட்ட கூட்டி போய் ஏன் வேலை போறதுக்கா? கூடு, எவ்வளவு பெரிய அமௌண்டா இருந்தாலும் நானே கொடுக்கறேன் என்று சர்வா சுதாரிக்கும் முன்பே அவன் கையில் இருந்த செக்கை பிடுங்கி பார்த்தவன் அதில் எழுதியிருந்த 50 கோடி அமௌண்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அடுத்த நிமிடம் முகம் மாறி வேகமாக அதை கிழித்து போட்டான். ஏய், என்ன பண்ற என்று சர்வா கோபமாய் கேட்க பாஸ்கரோ, செக்யூரிட்டி, உடனே இவனை வந்து புடிங்க, ஃபேக் செக் கொண்டு வந்து பேங்கை ஏமாத்த பாக்குறான், நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன் என்று கத்த சர்வாவோ தன்னை பிடிக்க வந்த செக்யூரிட்டிகளிடமிருந்து திமிரியபடி கிழிந்து கிடந்த செக்கை ஆத்திரமாக பார்த்தான். மரியாதையா என்ன விட சொல்லு என்று சர்வா சீறிக்கொண்டிருந்த பொழுதே திடீரென்று அந்த இடத்தில் பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஃப்யூம் வாடை அடிக்க தொடர்ந்து அழுத்தமான காலடி சத்தத்தோடு யாரோ உள்ளே வருவது தெரிந்தது. இங்க என்ன நடக்குது என்று பழக்கப்பட்ட குரல் கேட்டதும் சர்வா திரும்பி பார்க்க அங்கு கேங்ஸ்டர் கரிகாலன் தான் நின்று கொண்டிருந்தார். சர்வாவுக்கு பிரச்சனை என்றதும் அவர் டோட்டலாய் மாறிப்போக பாஸ்கர் பதட்டமாய், சாரி சார், இந்த சிச்சுவேஷன் நீங்க பார்க்க வேண்டியதா போயிருச்சு, இவன் ஒரு ஃப்ராடு சார், அதனாலதான் பிடிச்சு வச்சிருக்கோம் என்று சொல்ல கரிகாலன் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு அவனை விடுங்க என்று சொல்ல அதுவரை சர்வாவை பிடித்திருந்தவர்கள் கரிகாலனுக்கு பயந்து கையை எடுத்தனர். பாஸ்கர் தயக்கமாய், இல்ல சார், இவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று இழுக்க கரிகாலன் விட்டால் பாஸ்கரை அடித்துக் கொன்றுவிடும் வெறியில் இருந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.